இது ஒரு பூங்கா, குருசாமி தெருவில் இருக்கக்கூடிய பூங்கா. இது திருவிக்கா நகர் அருகாமையில்தான் இருக்கிறது. இங்கே சும்மா ஒரே ஒரு சுற்று நடந்துவிட்டு இந்த காணொளியை தொடங்குகிறேன். எதை பற்றி என்றால், நமக்கெல்லாம் தெரியும் ரிஷிகேஷ். இந்த இடம் வடநாட்டில், அதாவது உத்திரப்பிரதேசத்தில் ஹரித்வார் என்ற ஒரு இடம் இருக்கிறது. அதன் அருகாமையில்தான் கங்கை நதியும் போகிறது. கொஞ்சம் தள்ளி போனால் காசியும் வந்துவிடும். ஹரித்வார் நான் சென்று வந்துள்ளேன். என்னுடன் நண்பர்கள் சுப்பிரமணியம் மற்றும் பி கணேஷ், நாங்கள் இருவரும் தான் சென்று வந்தோம். கங்கை நதியில் குளித்தோம், வந்துவிட்டோம். அந்த ஆற்றை கடந்து சென்றால் அங்கே கரையோரம், அந்த கங்கை நதியின் கரையோரம் பெரிய நீண்ட பாலம் இருக்கும், நடந்து போகலாம். அந்த பாலத்தை கடந்து போனால் அங்கே அந்த ரிஷிகள் இருக்கிற இடம் பார்க்கலாம். அதுதான் ரிஷிகேஷ் என்கிற இடம். அப்படி இந்த ரிஷிகேஷ் எப்படி வந்தது என்பதாக, ரிஷிகள் வாழ்ந்த இடம். அந்த இடம் ரிஷிகள் வாழ்ந்த இடம். கேஷ் என்றால் என்ன? உங்களுக்கு கேசவர்த்தினி என்று தெரியும். கேஷ் என்றாலே தலைமுடி என்று பொருள்படும். அவர்கள் தலையில் முடி வைத்திருப்பார்கள். இப்பொழுது கௌதம புத்தரையோ அவருடைய தலையை பார்த்தால் முடி கொண்டை வைத்தது போல் இருக்கும். அவர்களும் அப்படித்தான் முடியை சிரைக்காமல் வைத்திருப்பார்கள். இப்படித்தான் அந்த ரிஷிகேஷ் ரிஷிகள் வாழ்ந்த இடம் அப்படி வந்தது. அங்கே துறவிகள் இருந்தார்கள். அவர்கள் அங்கே இருந்து கொண்டு தியானம் செய்து கொண்டு அங்கேயே இருப்பார்கள். நான் பார்த்திருக்கிறேன், பலர் இருக்கிறார்கள். அதாவது வீட்டை விட்டு காசிக்கு போகிறார்களா, அப்படி சிலர் அந்த ரிஷிகேசிலே தங்கிவிடுவார்கள். அவர்களெல்லாம் காவி உடை அணிந்திருப்பார்கள், சட்டை போட்டிருக்க மாட்டார்கள். காவி உடை, அது என்ன ஆடையோ வேஷ்டியோ வேறு ஏதோ ஒன்று கட்டிக்கொண்டு இருப்பார்கள்.
இந்த சமண துறவிகள் நிர்வாணமாக இருப்பார்கள். அவர்கள் வாழ்ந்த சில இடங்களை நான் இந்த ஆந்திர பிரதேசத்தில் ஒரு இடத்தில் போய் பார்த்தேன். ஒரு குகை போல இருக்கும். அந்த குகையிலே அவர்கள் அங்கேயே தங்கியிருப்பார்கள். அவர்களெல்லாம் சமண துறவிகள் தான், அம்மணமாகத்தான் இருப்பார்கள். இன்றளவும் பல நீங்கள் அந்த கர்நாடகாவில் போனால் ஒரு பெரிய ஒரு சிலை ஒன்று இருக்கும். பளிங்கு கல்லாலான உயரமான சிலை இருக்கும். அந்த சிலை ஒரு சமணத்துறவியின் சிலைதான், நிர்வாண சிலைதான் அது. இப்படித்தான் நமக்கு அந்த நிர்வாணம் என்பது ஒரு நிலை, அதாவது மோட்சம் அடைகிறார்கள் அல்லவா, அந்த நிலைதான் பரிநிர்வாண நிலை என்று சொல்வார்கள். அந்த நிலை அடைந்தவர்களுக்கு ஆடை தேவைப்படாது. அவர்களெல்லாம் திகம்பரர்கள் என்று சமணர்கள் சொல்வார்கள். ஜெயினிசம், மாமிசம் சாப்பிட மாட்டார்கள், கள் குடிக்க மாட்டார்கள், பொய் சொல்ல மாட்டார்கள், ஏமாற்ற மாட்டார்கள். நடைமுறையில் பல விஷயங்கள் மாறிவிட்டன என்பது நமக்கு உண்மையாக இருந்தாலும் நான் சொல்வதெல்லாம் ஒரு 2000 வருடங்களுக்கு முன்பு. ஏனென்றால் இந்த சமணம் 2600 அப்பொழுதுதான் வந்தது. 24 தீர்த்தங்கரில் 24வது தீர்த்தங்கரர் மகாவீரர். பௌத்த கொள்கையும் இந்த சமண கொள்கையும் 90 விழுக்காடு ஒன்றாகத்தான் இருக்கும். உங்களுக்கு அந்த திருக்குறளை அந்த 1330 பாடல்களையும் நீங்கள் படித்தால் அதில் சமண கருத்தும் பௌத்த கருத்தும் நிறைந்து இருக்கும். அப்ப திருவள்ளுவர் எந்த மதத்தை சேர்ந்தவர் என்று சரியாக கணிக்க முடியாது. ஏனென்றால் அவர் ஒரு தமிழர். அவர் பிறப்பிடம், எங்கே பிறந்தார் என்பதெல்லாம் தகவல் இல்லை. அதை வைத்து சிலர் ஏளனமாகவும் சொல்வார்கள். ஆதியும் தெரியாது, அந்தமும் தெரியாது. ஆனால் அதை எழுத்தி வைத்து கேளிக்கையாக சொல்வார்கள். அதையெல்லாம் நாம் புறந்தள்ளி விடுவோம். அதில் இருக்கக்கூடிய உண்மையான விஷயங்களை மட்டும் நாம் தெரிந்து கொள்வோம். அதுதான் இந்த பதிவின் நோக்கமே. ரிஷிகேஷ் எப்படி வந்தது, அந்த கேஷ் எப்படியும் ரிஷியும் எப்படியும் வந்தது என்ற தகவல் தான் இது. விரிவாக நான் அதை பற்றி சொல்லவில்லை, அவ்வளவே.